ஓம் நமஸ்தே அஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய திரியம் பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னி காலாய காலாக்னி ருத்ராய திரிநீலகண்டாய மிருத்யும் ஜெயாய சர்வேஸ்வ சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய தே நமக. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் பன்னெண்டாம் தேதி இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்றைய திதி சதுர்த்தசி, பகல் பன்னெண்டு மணி பன்னெண்டு நிமிடம் வரை, பிறகு அமாவாசை. இன்றைய நட்சத்திரம் பரணி, காலை எட்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரை, பிறகு கிருத்திகை. அடுத்த நாள் விடிய காலை ஐந்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை, பிறகு ரோகிணி. நண்பர்களே, இன்றைய நே நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் பாதி, சித்த யோகம், பிறகு மரண யோகம், பிறகு அமிர்த யோகம், மூணும் மாறி மாறி வரக்கூடியது. இன்றைய நாள் சிறப்பு சர்வ அமாவாசை, கிருத்திகை விரதம், சோமாவதி அமாவாசைய, சரஸ்வதி ஆதித்ய புஷ்கர முடிவு. நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாள், சோமவார அமாவாசை. நண்பர்களே, இன்றைய நட்சத்திரத்துடன் கூடிய ராசி பலன். இன்றைய அஸ்வினி நட்சத்திரத்தில் மேச ராசியில் பிறந்தவர்கள், மக நட்சத்திரம் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள், மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டிய நாள். வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது வேலை செய்யும் இடத்தில் மிகவும் கவனமும் எச்சரிக்கையும் தேவைப்படக்கூடிய நாளாக இருக்கிறது. வீண் உடல் உபாதைகள் அல்லது சிறு சிறு விபத்துகள் அல்லது கையில் காயங்கள் இந்த மாதிரி ஏற்பட, கை காலில் உடலில் ஏதாவது ஒரு பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புண்டு என்பதனால் கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, பரணி மேசம் பூரம் சிம்மம் பூராடம் தனுசு ராசி பிறந்த நண்பர்களுக்கு சகல காரியமும் கைகூடி வரும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வரவு எதிர்பார்த்தது கைவந்து சேரும். மன நிம்மதி மன மகிழ்ச்சி கூடக்கூடிய நாளாக இன்றைய நாள். கிருத்திகை உத்திரம் உத்திராடம், கிருத்திகை மேசம் ரிஷ்பம், உத்திரம் சிம்மம் கன்னி, உத்திராடம் தனுசு மகரம். சற்று பொறுமை நிதானம் தேவை. கவனமுடன் இருக்க வேண்டிய நாள்.
ரோகிணி ரிஷ்பராசி, அஸ்தம் கன்னிராசி, திருவோணம் மகர ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு எதிர்பார்த்த பொருள் வரவு, பண வரவு, மன திருப்தியான அல்லது வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரிய பேச்சு, மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள். மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம், மிருகசீரிஷம் ரிஷ்பம் மிதுனம், சித்திரை கன்னி துலாம், அவிட்டம் மகரம் கும்பம். சற்று வரவு அல்லது சற்று பொருள் வரவு, இந்த மாதிரி பெரிய அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது. சில சில வரவுகள் மன திருப்திக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். பெரிய அளவுக்கு சிக்கல்கள், பிரச்சனைகள் எதுவும் நடக்க வாய்ப்பு இல்லை. திருவாதிரை மிதுன ராசி, சுவாதி துளாராசி, சதயம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு மிகவும் கவனமும் எச்சரிக்கையும் தேவைப்படும் நாள். தன் பேச்சே தனக்கு பிரச்சனையை உண்டாக்கிவிடும். வார்த்தையில் நிதானமும் பொறுமையும் தேவை. வார்த்தையால் மன உளைச்சல் சிக்கல்கள் ஏற்படும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. நண்பர்களே, புனர்பூசம் மிதுனம் கடகம், விசாகம் துலாம் விருச்சகம், பூரட்டாதி கும்பம் மீனம் நட்சத்திர ராசியில் பிறந்தவர்களுக்கு சில காரியம் எதிர்பார்த்த மாதிரி நடக்கும். ரொம்ப நாள் நிலுவையில் இருந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரக்கூடிய நாளாக இருக்கும். மனசில் என்ன நடக்குமோ என்று பதட்டம் இருந்தது, பதட்டம் தணிக்கப்படும். காரியம் சாதகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூடி வரும். பூசம் கடகராசி, அனுசம் விருச்சிக ராசி, உத்தரட்டாதி மீனராசியில் பிறந்தவர்களுக்கு எல்லா விதத்திலும் பொறுமையும் நிதானமும் பக்குவமும் தேவை. சில சில பிரச்சனைகள் தலை தூக்கும். எதிலையும் அவசர காட்டாமல் பொறுமையோடு நிதானத்துடன் இருப்பது மிகவும் நல்லது. ஆயில்யம் கேட்டை ரேவதி, ஆயில்யம் கடகம், கேட்டை விருச்சிகம், ரேவதி மீனராசியில் பிறந்த நண்பர்கள் காரியம் கைகூடி வரும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். நண்பர்கள் அல்லது உறவினர்களால் தலைப்பட்ட காரியம் ஜெயமாகும். மனமகிழ்ச்சியும் சந்தோஷமும் கூடி வரக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம். எனது அனைத்து பதிவுகளும் எனது திருமலை ஜோதிட நிலையம் மேச்சேரி என்ற யூடியூப் சேனலில் காணலாம். நன்றி, வணக்கம்.